புதுச்சேரியில் வங்கிக் கணக்கு சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளதாக பிரபல வங்கிகளின் பெயரில் வாட்ஸ் ஆப்பில் வரும் போலி லிங்குடன் கூடிய குறுஞ்செய்தியை யாரும் நம்ப வேண்டாம் என புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அது இணைய வழி குற்றவாளிகள் பொதுமக்களிடமிருந்து பணத்தை பறிப்பதற்காக உருவாக்கிய போலியான லிங்க் மற்றும் குறுஞ்செய்தி என்று அறிவுறுத்திய அவர்கள், இணைய வழி சம்பந்தமான புகார் மற்றும் சந்தேகங்களை தீர்த்து கொள்ள புதுச்சேரி இணைய வழி குற்றப்பிரிவு காவல் நிலையத்தை தொடர்பு கொள்ளுமாறு அறிவுறுத்தியுள்ளனர். பெங்களூரு கூட்ட நெரிசல் விவகாரம் தொடர்பாக கர்நாடகா உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு நடைபெற்று வரும் நிலையில் வழக்கில் அரசின் முதற்கட்ட அறிக்கை சீல் வைக்கப்பட்ட கவரில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு தொடர்பாக கர்நாடகா உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்திருந்த நிலையில் இந்த வழக்கில் சின்னசாமி மைதானத்தை சுற்றி போடப்பட்டிருந்த போலீஸ் பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளை நீதிமன்றம் எழுப்பியிருந்தது. இது தொடர்பான அரசின் எழுத்துப்பூர்வமான அறிக்கை கர்நாடகா உயர்நீதிமன்றத்தில் சீல் வைக்கப்பட்ட கவரில் தாக்கல் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வழக்கு விசாரணை வரும் பனிரெண்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. பெங்களூரு கூட்ட நெரிசல் விவகாரம் தொடர்பாக கர்நாடகா முதல்வர் சித்தராமையா மற்றும் துணை முதல்வர் டி கே சிவக்குமார் ஆகியோர் காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே, ராகுல் காந்தி மற்றும் மேலிட பொறுப்பாளர்களை சந்தித்து விளக்கம் அளித்தனர். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய காங்கிரஸ் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால், பெங்களூருவில் நிகழ்ந்த கூட்ட நெரிசல் சம்பவம் துரதிருஷ்டவசமானது என்றும் என்ன நடந்தது என்பதை சரியாக கண்டறிய நீதி விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும், மேலும் கர்நாடகாவில் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவது குறித்தும் விவாதிக்கப்பட்டதாக தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.